இனிய வணக்கம் நண்பர்களே. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டுங்க. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைக்கு ஒரு தீர்வு தரக்கூடிய ஒரு அற்புத தலம் தாங்க. இந்த தலத்தில் நீங்கள் போய் மிளகாய் அரைத்து வழிபட்டாலே போதுங்க, நீங்கள் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து விடுபடலாம். இந்த ஆலயத்தில் அமைந்து இருக்கக்கூடிய அம்மனை பற்றியும் இந்த வி பதிவில் பார்க்க போகிறோம். இந்த அம்மனை எப்படி வழிபட்டால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கொள்ள வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஆலயம் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில இருந்து தென்மேற்கு திசையில் இருபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் மாசாணி அம்மன் ஆலயம் அமைந்திருக்குதுங்க. ஆனைமலை மாசாணி அம்மன் கோவில்னு சொல்லப்படுது. ஆனைமலை குன்றின் அடிவாரத்துல ஆழியாறு சங்கமிக்கும் இடத்துல தாங்க இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. கோயில்ல பின்புலமாக ஆனைமலை குன்றின் பசுமையினை நீங்க தரிசிக்கலாம். இந்த கோவில பிரதான தெய்வமாக மாசாணி அம்மன் சன்னதி இருக்குதுங்க. இங்குள்ள மாசாணி அம்மன் நிலை சிலை பார்த்தீங்கன்னா படுத்த வாக்குல தான் இருக்கும். அம்மனுடைய தலை முதல் மட்டும் பாதம் வரையும் பார்த்தீங்கன்னா பதினைந்து அடி நீளம் கொண்டதாக இருக்குதுங்க. இந்த கோவிலில் முக்கியமான பிற சன்னதிகள் பார்த்தீங்கன்னா நீதிக்கல்லும் மகா முனியப்பனும் தாங்க. மாசாணி அம்மனை சுற்றி நீங்கள் வலம் வந்து வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத வியாதிகளும் தீர்ந்து விடுவதாக சொல்லப்படுது. இந்த கோவிலில் ராஜகோபுரம் வடக்கு நோக்கி அமைந்திருக்கு. கோவிலுக்கு நான்கு வாயில்களும் இருக்குதுங்க. கருவறையின் கிழக்கு பக்கத்துல அம்மன் சுயம்புவாக காட்சியளிப்பா. பேச்சியம்மனுக்கு தனி சன்னதியும் இருக்குதுங்க. கோவில்ல காவல் தெய்வமாக கும்ப முனீஸ்வரர் அருள்பாலிக்கிறாரு. கோயிலின் வளாகத்துல துர்கையும் மகேஸ்வர வர்தினியும் சப்த மாதாக்கள்னு விநாயகர், கருப்பராயர், புவனேஸ்வரி, பைரவர் ஆகியவர் இருக்கிறாங்க. காலத்துல பார்த்தீங்கன்னா ஆனைமலை நல்லூர் பகுதியில நன்னூரார் ஆளப்பட்டிருக்குது. தனக்கு சொந்தமான அடர்த்தியான மாந்தோப்புல இருந்த பழங்களை பார்த்தீங்கன்னா பறித்தவங்களுக்கு கடுமையான தண்டனைகளை அறிவித்திருந்தார். அவரது படைத்தளபதியினுடைய பெயர் தாங்க கோசர். கோசருக்கு சைனின்னு ஒரு பெண் இருந்திருக்கா. சைனி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகு உடையவளுங்க. எனவே தனது மகளுக்கு வீரமான ஒருவனை திருமணம் செய்ய திட்டமிட்டு இருக்காரு. மகிழன் என்பவரை தனது மகளுக்கு மணமகனாக தேர்வு செய்தாருங்க. மகிழனுக்கும் சைனிக்குமே திருமணம் நடந்திருக்கு. இருவருடைய வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக சென்றிருக்கு. திருமணம் முடிந்தும் முதல் மாதத்திலே பார்த்தீங்கன்னா சைனி கர்ப்பமாயிருக்கா. கோசர் தனது மகளின் வளைகாப்பு வைபவத்தை பார்த்தீங்கன்னா வெகு விமர்சையாக நடத்தினாராம். பின் எட்டாவது மாதத்துல தனது மகளை தன் வீட்டுக்கு அழைத்து செல்ல விரும்பியிருக்காரு. பின்னர் மகிழனுக்கு தனது மனைவியை பெரிய மனம் இல்லாம அதை அறிந்து கொண்ட கோசரும் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்த சில மாதங்களையே சைனியை திருப்பி அனுப்பி வைப்பதாகவும் மகிழனுக்கு அரு வாக்களித்திருக்காரு. சைனிக்கு பார்த்தீங்கன்னா மாம்பழம் மீது அதிக ஆசை இருக்கும். அதனால கோசர் விதவிதமான மாம்பழங்களை வாங்கி வந்து கொடுப்பாரு. ஒரு நாள் சைனியின் தோழிகள் தாங்க சைனியை சந்திக்க அவளது வீட்டுக்கு வந்திருக்காங்க. தோழிகளை பார்த்த சைனிக்கு சிறு வயதுல ஏரியில குடித்த ஞாபகம் வந்திருக்கு. எனவே தோழிகளுடன் சேர்ந்து ஏரியில குடிக்க தனக்கு ஆசை கூறினான். பெண்ணின் ஆசையை பார்த்தீங்கன்னா அறிந்த கோசருமே பத்திரமாக சென்று வரும்படி சைனி தோழியிடம் கூறியிருக்காரு. அப்படி ஏரிக்கரைக்கு சென்று குளித்து கொண்டிருந்திருக்காங்க. ஒரு மாம்பழம் பார்த்தீங்கன்னா தண்ணீர்ல மிதந்து வந்திருக்குங்க. அதை எடுத்து சைனியுமே அப்படியே சாப்பிட ஆரம்பித்தா. அது யாருடைய மாம்பழம்னு பார்த்தீங்கன்னா நன்னூர் ராஜா தோட்டத்துல மாம்பழம்னு அறிந்த காவலாளி பார்த்தீங்கன்னா மன்னனிடம் முறையிட மன்னனுமே சைனிக்கு மரண தண்டனை அறிவித்திருக்காரு. அதை அறிந்த சைனியுடைய கணவனும் மகிழன் பார்த்தீங்கன்னா தனது தன்னுடைய மனைவியை விடுவிக்குமாறு மன்னனிடம் வேண்டிக் கொண்டிருக்கானா. மகிழன் தனது மனைவிக்கு பதிலாக எடைக்கு எடை தங்கமோ பல யானைகளையும் பரிசாக தருவதாகவும் கூறியும் பார்த்தீங்கன்னா மன்னன் அதை ஏற்காம சைனிக்கு மரண தண்டனை தான் நிறைவேற்றுவேன் என்று சொல்லியிருக்காரு. பின்னர் மகிழனும் மன்னனை கொன்று தானும் உயிர் துறந்திருக்கான். அதை அறிந்த கோசர் பார்த்தீங்கன்னா ஒரு ஈட்டியை தனது மார்பில குத்தி கொண்டு இறந்திருக்காரு. அது நடந்த சில காலம் தாங்க. ஊர்ல மழை இல்லாம மக்கள் அவதி விட்டுருக்காங்க. பின்னர் பார்த்தீங்கன்னா குத்தி கொண்டு இறந்ததாங்க. பெண்ணுக்கு மரண தண்டனை தந்ததாலுமே தன் ஊர்ல மழை இல்லாததை உணர்ந்த மக்கள் தாங்க அந்த பெண்ணிற்கு மண்ணில் சிலை எடுத்து பெண் தெய்வமாக வழிபட தொடங்கியிருக்காங்களாம். வழிபட ஆரம்பித்ததுமே மழை பெய்து ஊர்ல செழுமை பழைய நிலைமைக்கு திரும்பியிருக்குங்க. அந்த தெய்வமே பின்னர் மாசாணி அம்மன்னு நம்ம அழைக்கிறோம். பிள்ளையே பேரு இல்லாதவங்க மாசாணி அம்மன் வேண்டிக் கொண்டு பிள்ளை பேரு சீக்கிரம் கிடைக்குன்னு வந்து பிரார்த்தனை செய்து போறாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா மிளகாய் அரைத்து அம்மன் மீது பூசி வேண்டினா நினைத்த காரியம் வெற்றி பெறும்னு சொல்ல பார்த்தீங்கன்னா மயான மண்ணுல அமைந்திருப்பதாலுமே மூலவரும் அருள்மிகு மாரியம்மன் பார்த்தீங்கன்னா மயான மண்ணில குடி கொண்டிருப்பதால மாசாணி அம்மன் தாங்க அழைக்கிறாங்க. எனினும் ஆதி பராசக்தி கோயில்ல தான் பரவலாக நமக்கு தெரியும். இந்த கோவில்ல பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்புங்க. உங்களுக்கு ஏதாவது கஷ்டம்னு இந்த ஒரு அம்மனை மிளகாய் அரைத்து வழிபட்டிங்கன்னா போதுங்க, உங்களுடைய கஷ்டங்கள் இருந்த இடமே தெரியாம போயிடும். இந்த அம்மன் பார்த்தீங்கன்னா பதினேழு அடி நீளமுள்ள பெரிய உருவமாக மேற்குல தலை வைத்து கிழக்கு நோக்கி கால்களை நீட்டி படுத்த நிலையில தான் அருள் பாலிக்கிறார். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கோவில்ல கால்மாட்டில அசுரன் ஒருவனுடைய உருவமும் இருக்குது. இதையடுத்து அருகிலேயே கிழக்கு நோக்கி பார்த்தீங்கன்னா இரண்டடி உயரமுள்ள மாசாணி அம்மன் திருவுருவம் ஒன்று நின்ற நிலையில காட்சியளிக்குதுங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்புங்க. அம்மன் ஆலயங்கள்ல பல பிரசித்தி பெற்று இருக்குது இல்ல, அதிலும் பெருமாளுக்கு நிகராக படுத்த கோலத்துல காட்சி அளிக்கக்கூடிய அம்மன் தாங்க இந்த ஒரு ஆலயம். இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா நீங்க வேண்டி வழிபட்டா உங்களுடைய கஷ்டங்கள் எப்படி தீருன்னு தொடர்ந்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ஒவ்வொரு ஆலயத்திற்கும் ஒவ்வொரு விதமான சிறப்பு இருக்குது இல்ல, இந்த சிறப்புகளை உணர்ந்து அந்த ஆலயத்துல சென்று நாம முறையாக நாம வழிபட்டாலே நம்முடைய வேண்டுதல் பார்த்தீங்கன்னா நிச்சயம் நிறைவேறும். இது நமக்கு தெரிந்தது தான். ஆனா எப்படி வழிபட வேண்டும்னு தெரியாம இருப்பீங்கல்ல, அப்படிப்பட்டவங்களுக்கு தெரிஞ்சுக்கொள்ள இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. அந்த வகையில நீங்க ஆடி மாதம் முடிந்து ஆவணி மாதம் பிறந்திருக்கு. ஆவணி மாதத்துல ஆலயங்களை பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக கொண்டாடப்போங்க.
அதன்படி மாசாணி அம்மன் கோவிலில் இந்த ஒரு வழிபாடை நீங்கள் செய்து பாருங்க. நீங்கள் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து விடுபடலாங்க. நீங்கள் இந்த ஒரு கோவிலுக்கு போகுவதாக இருந்தீங்கன்னா பௌர்ணமி, அமாவாசை, செவ்வாய்க்கிழமையில இல்லைன்னா வெள்ளிக்கிழமை போய் நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அதற்கான பலனும் உங்களுக்கு உடனே கிடைத்திடும். வருடத்திற்கு நீங்கள் ஒரு முறையாவது இந்த ஒரு ஆலயத்துக்கு சென்று வழிபடுங்க. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய தனி சிறப்பு என்னன்னா, அம்மன் பார்த்தீங்கன்னா படுத்த ரூபத்தில் தான் காட்சியளிக்கிறார். இந்த கோவிலுக்கு செல்வதற்கு முன்னாடி நீங்கள் இந்த கோவிலுக்கு பின்புறமாக இருக்கக்கூடிய ஆறு ஓடக்கூடிய அந்த ஆற்றில் தண்ணீர் எடுத்து தலையில தெளித்து கொண்டு கை கால்களை சுத்தமாக கழுவிய பிறகுதாங்க நீங்கள் ஆலயத்திற்குள்ள செல்லணுமா. இந்த ஆலயத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கொடிமரம் இருக்குது இல்லை, அந்த கொடிமரத்தடியில கல்லுப்பு மிளகு வாங்கி உங்களுடைய தலையை சுற்றி மூன்று முறை சுற்றி விட்டு அந்த கொடி மரத்திலே போட்டுடுங்க. இப்படி நீங்கள் செய்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா அந்த கணமே உங்களிடையே இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் நீங்கிடுங்க. உப்பு மிளகை போட்ட பிறகு நீங்கள் நேரடியாக அம்மனை வழிபட சென்றிடலாம். இந்த அம்மனுக்கு எலுமிச்சப்பழம் மாலை சாற்றுவது ரொம்பவே விசேஷம். அதே போல் நீங்கள் புதிதாக புடவை வாங்கி சாற்றுவது உங்களுக்கு சிறப்பான பலன்களை தேடித்தருங்க. எது உங்களால் செய்ய முடியுமோ அதை முழு மனதோடு செய்து வழிபடுங்க. பிறகு நீங்கள் கோவில மஞ்சளை பிரசாதமாக தருவாங்க. அந்த மஞ்சளை நீங்கள் வீட்டிற்கு வாங்கி வந்து தினமும் உங்களுடைய நெற்றில வைத்துக்கோங்க. அந்த அம்மன் கோவிலில் கோரிக்கை சீட்டு ஒன்று இருக்கும். அது உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை எழுதி அம்மனுடைய பாதங்களை வைத்து வழிபடுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கோரிக்கைகள் நிச்சயம் நிறைவேறுங்க. பல அற்புத சக்திகள் நிறைந்த இந்த மாசாணி அம்மனை முழு மனதோடு வணங்கி நீங்கள் சரணாகதி அடைந்து வழிபட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்துடுங்க. எதிர்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகளும் எதிர்மறை ஆற்றல்களும் விலகி ஓடிடும்னு சொல்லப்படுது. கோவிலில் ரொம்ப சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்னையினுடைய உடனடி நீதி வழங்கக்கூடிய சக்தி தாங்க. அது என்னன்னா நீதிகள் தான். தீய சக்திகளும் எதிரிகள் தொல்லைகளால் பாதிக்கப்பட்டு இருப்பவங்க தங்களுடைய பொருட்களை தொலைந்து போனாலோ வியாபாரத்தில் பேரிழப்பு ஏற்பட்டாலோ அன்னையை உதவி நாடி வந்து இங்கு நீதிக்கல்ல தெய்வத்திடம் முறையிட்டு அங்கு இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா ஆட்டூரில் மிளகாய் சாத்தி அரைத்து வழிபடுவாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குறைகளும் விரைவில் தீர்க்கப்படுவதாக சொல்லப்படுது. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் மாசாணி அம்மனுக்கு உகந்த நாளாக அமைந்திருப்பதால் அந்த நாளை சென்று வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. நேரத்தில் பார்த்தீங்கன்னா கடன், நம்பிக்கை துரோகன்னு பகை போன்ற மனக்குறைகள் உள்ளவங்க கோவிலில் வந்து நீதிக்கல்ல மீது மிளகாய் அரைத்து பூசி வழிபடுவாங்க. தங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற வேண்டும்னு இந்த ஒரு அம்மனிடம் வேண்டிப்பாங்களாம். மேலும் பார்த்தீங்கன்னா தங்களுடைய குறை நீங்கியதுமே தொடர்ந்து தொண்ணூறு நாட்களுக்கு பிறகு கோவிலுக்கு வந்து மாசாணி அம்மனுக்கு எண்ணெய் காப்பு செய்வாங்க.
இங்குள்ள ஆட்டூரில் தாங்க மிளகாய் போட்டு அரைத்து அந்த மிளகாயை விழுதை மீது கல்ல மீது பூசி வழிபடுவது ரொம்பவே ஒரு விசேஷங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அம்மனுக்கு திருவுருவத்துக்கு நாலரை மீட்டர் நீளத்தில் புடவை சாத்துவதும் எலுமிச்சை மாலை அணிவிப்பதும் சிறப்பான பலன்களை தேடித்தருதுங்க. அமாவாசை, செவ்வாய், வெள்ளிக்கிழமை, ஆடிப்பூரம் போன்ற ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி போன்ற நாட்களில் அம்மனுக்கு விசேஷ பூஜைகளும் அலங்காரங்களும் செய்யப்படுதுங்க. தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு நாட்களும் இங்கு வெகு விமர்சையாக அம்மன் திருவிழாவாக கொண்டாடப்படுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.